ஸ்ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மருந்து வேலைக்காகாது. நான் ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்கிறேன், ட்ரை பண்ணுறீங்களா?
சரிங்க டாக்டர், சொல்லுங்கள்.
தினமும் காலையில் எந்திரிச்சு ஒரு மூணு கிலோமீட்டர் வாக்கிங் போங்க. போகும்போது நீங்கள் முதல்ல பார்க்குற பத்து பேர், அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், பெரிய பணக்காரனாக இருக்கலாம், இல்லை பிச்சைக்காரனாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரு குட் மார்னிங் சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க, நாலு நல்ல வார்த்தை பேசுங்க. அப்படி பேசிட்டு உங்கள் நாளை தொடங்குங்க. நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க.
சார், ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
Okay sir. ஐயோ, இவனா சரியான சிடுமூஞ்சி ஆச்சேவன். என்ன பண்ணலாம்? சரி. Hi sir, good morning. ஆ இரு வரேன். Sir good morning sir.
ஆ.
Sir, உங்கள் பாப்பாவோட பெயிண்டிங் நேற்று நியூஸ் பேப்பரில் வந்தது, ரொம்ப சூப்பராக வர்றாங்க சார்.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க. பெயிண்டிங் கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டுருக்கா.
ஓ அப்படிங்களா? என்கரேஜ் பண்ணுங்கள் சார், ரொம்ப நல்லா வருவாங்க.
சரி சரிங்க.
Okay sir, bye, have a nice day sir.
Okay sir.
கா குட் மார்னிங் கா.
ஆ, good morning.
தாத்தா உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்களே, இப்போ நல்லாயிட்டாங்களா?
ஆ, நல்லா ஆயிட்டாருப்பா.
அப்படிங்களா? ஓகே, கேட்டதா சொல்லுங்கக்கா.
ஆ சரி, thank you.
Have a nice டேக்கா. Hi brother, good morning.
Good morning.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேங்க.
Okay brother, have a nice day, bye.
வாங்க, டீ சாப்பிட்லாங்க.
ஆ இருக்கட்டும் பிரதர், பரவாயில்ல.
ஏங்க எதுக்குங்க சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க? வந்துட்டே இருக்குங்க, ஃபோனை வைங்க. முதல்ல ஃபோனை வைங்க.
தம்பி குட் மார்னிங். என்னாச்சு தம்பி, என்ன ப்ராப்ளம்?
பைக்கில் பெட்ரோல் தீர்ந்துச்சுண்ணா, பெட்ரோல் பங்க் வேறு எங்கே இருக்குன்னு தெரியல.
ஓ அப்படியா? இப்படியே மெயின் ரோடு போனீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ் ஆகும் பெட்ரோல் பங்க்கு. இந்த பக்கத்தில் இப்படி ரைட் எடுத்துக்கோங்க, ஹண்ட்ரட் மீட்டர் தான், அங்கே போனால் பெட்ரோல் பங்க் இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேப்பா, have a nice day, bye.
ஓகேண்ணா.
Good morning sir.
Good morning.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஏன்பா நான் வணக்கம் சொன்னாவே நீ கண்டுக்காம போயிட்டு இருப்ப, இப்போ நீயே வந்து வணக்கம் சொல்ற. Super, all the best.
Okay sir, have a nice day.
Okay okay, bye.
Good morning.
Good morning sir.
Have a nice day. நான் குட் மார்னிங். நல்லா இருக்கீங்களா? டிஃபன் ஏதாவது சாப்பிட்றீங்களா? வேணாமா? சரிண்ணா, பார்க்கலாம், வரேன்.
தம்பி, என் வாழ்க்கையில் யாருமே இந்த மாதிரி கேட்டதில்லைப்பா.
அண்ணா
ரொம்ப நன்றிப்பா.
பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல, அப்புறம் பார்க்கலாம். சரி, நான் கிளம்புறேன்.
சந்தோஷத்தை எங்கேயும் வெளியே தேட தேவையில்லை, அது நமக்குள்ளே தான் இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்கும் போது வாழ்க்கை அழகாயிரும்.